ஒரு அழகான இடத்த காட்டுறோம். காட்டலாமா? ஆன்னு சொல்லி தொலைங்க.
வாங்க பார்க்கலாம்.
அந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. பார்க்கலாமா? இன்னைக்கு வந்துட்டு ஒரு அழகான இடத்த காட்டுறோம். காட்டலாமா?
எங்க கேரளா.
ரொம்ப அழகான ஒரு ஏரியா, ஒரு ஊரு. சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு. அப்புறம் என்ன பேசுறதுன்னு தெரியல, போர் அடிக்கல, நல்லா தான் போயிட்டு இருக்கு. கிளி பாருங்க, கிளி கிளி, பச்சை கிளி பார்த்தீங்களா? நிறைய இருக்கு. நல்ல வேளை வீடியோ எடுத்தேன்ல டக்குன்னு. வந்துட்டு எங்க வீட்டுட்ட வந்து நிறைய காக்கா தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா காக்கா கிடையாது. இங்கே ஃபுல்லும் வந்துட்டு பச்சை கிளி தான் நிறைய இருக்கு. இதோ அந்த தென்னந்தோப்பு அங்கே ஃபுல்லுமே வந்துட்டு பச்சை கிளி தான். பெரிய ஒரு கொக்குன்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெருசாக இருக்கு, எப்படி பாரு. பச்சை கிளி பார்த்தீங்களா? எவ்வளோ பச்சை கிளின்னு பாடிச்சு. சூப்பராக இருக்குல்ல. இந்த மாதிரி கிராம சைடெல்லாம் வந்தால் நிறைய பச்சை கிளி பார்க்கலாம். காட்டுறோம் பாருங்க, எவ்வளோ பாருங்க. அங்கே தெரியுதா? உக்காந்துட்டு இருக்கு. இந்த கோயில் பார்க்கறதுக்கு நிஜமாவே அழகா இருக்கு. அங்கே பாருங்க கிளி. Done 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 done. கிளிங்கெல்லாம் பறந்து எங்கேயோ போகுதுங்க. இங்கே பாருடி. இப்போ சொல்லுங்க, உங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் கிராமம் பிடிக்கும்? இந்த மாதிரி பச்சை பசேன்னு இருந்தால் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க. சமாதானம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. டாடா.